கனடால மலிவான இணைய சேவையா? இந்த ரகசியம் தெரியுமா? அடடே, கனடா தமிழர்களே வணக்கம். நம்ம எல்லாரும் இன்டர்நெட் பில் பார்த்து பயப்படுவோம் இல்லையா? பெல், ராஜர்ஸ், டெலஸ்னு பெரிய கம்பெனிகள். ஆப்பாடா, மந்த்லி ரொம்ப வருதுன்னு யோசிப்போம். ஆனா ஒரு சீக்ரெட் இருக்கு, இத நிறைய பேருக்கு தெரியாது. என்னன்னு கேக்குறீங்களா? பெரிய கம்பெனிங்க மாதிரியே அவங்களோட நெட்வொர்க்கை பாவிச்சு சீப்பா இன்டர்நெட் தர சின்ன கம்பெனிகளும் இருக்கு. இவங்கள ரீசெல்லர்ஸ்னு சொல்லுவாங்க. ஆக்சியோ, டெக்ஸாவி, ஃபிஸ், விமீடியான்னு நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எப்படி குறைஞ்ச விலைக்கு தராங்கன்னா, பெரிய கம்பெனிகளுக்கு வர்ற மாதிரி பிக் எக்ஸ்பென்சஸ் இவங்களுக்கு இல்ல. மார்க்கெட்டிங், பெரிய ஆஃபீஸஸ்னு அவங்க செலவு பண்றத இவங்க பண்றதில்ல. அதனால உங்க இன்டர்நெட் ஸ்பீடெல்லாம் அதே தான், ஆனா பிரைஸ் ரொம்ப குறைவு. சோ இனியாவது உங்க இன்டர்நெட் பில்லை குறைக்கணும்னா இந்த ரீசெல்லர்ஸை ஒருக்க செக் பண்ணி பாருங்க. மணி சேவிங் மட்டும் இல்ல, ஹெட்டேக்கும் குறையும். ஓகேவா?
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.